19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் லெசன்லேருந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்சி சீர்திருத்த இயக்கம். பார்சி சீர்திருத்த இயக்கத்தில் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் முதல்ல பார்ப்போம். அது வந்து பம்பாயில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா 1851இல் பர்துன்ஜி நவ்ரோஜிங்கிறவங்க ரஹ்னுமாய் மஜ்தயாஸ்னன் சபாங்கிற ஒரு சபாவை ஆரம்பிச்சிருப்பாங்க. அதாவது பார்சிகளின் சீர்திருத்த சங்கம். இதை வந்து 1851இல் பர்துன்ஜி நவ்ரோஜி வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த இயக்கத்தோட தாரக மந்திரம் என்னென்னு பார்த்தோம்னாக்கா ராஷ்ட்ர கோப்தார், அதாவது உண்மை விளம்பி. ராஷ்ட்ர கோப்தார் உண்மை விளம்பி. அடுத்து பார்த்தோம்னா பெர்ரம்ஜி மல்பாரி, அவங்க வந்து குழந்தை திருமணத்துக்கு எதிராக சட்டம் இயற்றணும் அப்படின்னு ஒரு இயக்கம் நடத்தியிருப்பாங்க. அடுத்து பற்றி பார்த்தோம்னாக்கா பெரோசா மேத்தா, தீன்சா வாச்சா, இவங்க வந்து இந்த பார்சி இயக்கத்தோட தலைவர்களாக இருந்தாங்க. இவங்க பிற்காலத்தில் வந்து தொடக்க கால காங்கிரஸில் இருந்தாங்க அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. பார்சி சீர்திருத்த இயக்கம். பார்சி சீர்திருத்த இயக்கம் பார்த்தோம்னா பம்பாயில் தொடங்கியிருக்காங்க. 1851இல் பர்துன்ஜி நவ்ரோஜிங்கிறவங்க ரகுனுபாய் மஜ்சே தயாஸ்னன் சபா, அதாவது பார்சிகளின் சீர்திருத்த சங்கம்ங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த அமைப்போட தாரக மந்திரம் என்னென்னு பார்த்தோம்னா ராஷ்ட்ர கோப்தார், அதாவது உண்மை விளம்பிங்கிறது தான் வந்து இந்த பார்சி சீர்திருத்த இயக்கத்தோட தாரக மந்திரமாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தோம்னா பெர்ரம்ஜி மல்பாரிங்கிறவங்க குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிராக சட்டம் இயற்றணும் அப்படின்ட்டு ஒரு இயக்கம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பெரோசா மேத்தா, தீன்சா வாச்சா போன்ற சிறந்த தலைவர்கள் இருந்ததாகவும் இவங்க வந்து தொடக்க கால காங்கிரஸில் முக்கிய பங்காற்றியதாகவும் சொல்லியிருக்காங்க. பார்சி சீர்திருத்த இயக்கத்தில் முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தோம்னா பம்பாயில் ஆரம்பிச்சிருப்பாங்க. 1851 பர்துன்ஜி நவ்ரோஜுங்கிறவங்க ரகுனுபாய் மஜ்தயாஸ்தான் சபா, அதாவது பார்சிகளின் சீர்திருத்த சங்கம்ங்கிற ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த இயக்கத்தோட தாரக மந்திரம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ராஷ்ட்ர கோப்தார், அதாவது உண்மை விளம்பி. அடுத்து பார்த்தோம்னா பெர்ரம்ஜி மல்பாரிங்கிறவங்க குழந்தை திருமணத்திற்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றணும் அப்படின்ட்டு ஒரு இயக்கத்தை நடத்துவாங்க. இதில் முக்கியமான தலைவர்களாக ஃபெரோசா மேத்தா, தீன்சா வாச்சாங்கிறவங்கள சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா பிற்கால காங்கிரஸில் முக்கிய பங்காற்றதாக சொல்லியிருக்காங்க. 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் லெசனில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது சீக்கிய சீர்திருத்த இயக்கம். இதில் பார்த்தோம்னாக்கா நிரங்காரி நாம்தாரி அப்படிங்கிற ஒரு 2 பாயிண்ட் வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கிங் சபா. நிரங்காரிங்கிறது உருவமற்ற.
நிரங்காரி இயக்கத்தை உருவாக்குனவங்க யாருன்னு பார்த்தோம்னாக்கா பாபா தயாள்தாஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து நாம்தாரி. நாம்தாரிங்கிறது சீக்கியர்களுக்கான அது ஒரு இயக்கமாக இருந்துச்சு. இதை உருவாக்குனவங்க யாருன்னு பார்த்தோம்னா பாபா ராம்சிங். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கல்சா கல்லூரி, சீக்கியர்களுக்காக உருவாக்கப்பட்ட கல்லூரி தான் வந்து கல்சா கல்லூரி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிங் சபா. இதான் வந்து அந்த சீக்கிய சீர்திருத்த இயக்கங்களில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸு. சீக்கிய சீர்திருத்த இயக்கம் இதில் வந்து ஃபஸ்ட்டு நிரங்காரி பற்றி சொல்லியிருப்பாங்க. நிரங்காரி இயக்கத்தின் நிறுவனர் யாருன்னு பார்த்தோம்னா பாபா தயாள்தாஸ். பாபா தயாள்தாஸ் இவங்க வந்து உருவமற்ற, அதாவது இறைவனை வந்து உருவமற்ற இறைவனை வழிபடணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. சிலை வழிபாடு, சிலை வழிபாட்டோடு தொடர்புடைய சடங்குகள் ஆகியவற்றை வந்து இவங்க மறுத்தாங்க. குருநானக்கின் தலைமையையும் ஆதி கிரந்தத்தையும் இவங்க வந்து மதித்தாங்க. நிரங்காரிங்கிறது உருவமற்ற இறைவனை வழிபடணும் அப்படின்ட்டு வற்புறுத்திய இயக்கம்தான் வந்து நிரங்காரி இயக்கம். இதை நிறுவனர் யாருன்னு பார்த்தோம்னா பாபா தயாள்தாஸ். அடுத்து பார்த்தோம்னா நாம்தாரி. நாம்தாரிங்கிறது பாபா ராம்சிங் அவங்கனால உருவாக்கப்பட்ட இயக்கம். இது சீக்கியர்களிடையே நடைபெற்ற மற்றொரு சமூக சமய சீர்திருத்த இயக்கம்னு சொல்கிறாங்க. நாம்தாரி இயக்கம் வந்து சீக்கியர்களோட அடையாளங்களை அணியறதுக்கு வற்புறுத்தியது. இதில் வாளை தவிர்த்து மற்றதெல்லாம் அணியறதுக்கு வற்புறுத்தியது. வாளை தவிரங்கிறது கிர்ஃபான் அப்படின்ட்டு பொருள் கொடுத்துருப்பாங்க. வாளுக்கு பதிலாக அவங்கள வந்து லத்தி இருக்குல்ல, லத்தியை வந்து வச்சுக்கிறதுக்கு இவங்க வந்து அனுமதித்தாங்க. இந்த இயக்கம் பார்த்தோம்னா ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ட்டு கருதியது. விதவை மறுமணத்தை ஆதரித்தது. வரதட்சணை முறையும் குழந்தை திருமணத்தையும் தடை செய்தது. இதுதான் வந்து நிரங்காரி நாம்தாரி பற்றி ஒரு 2 பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிங் சபா. ஆரிய சமாஜம், கிறிஸ்துவ சமய பரப்பு நிறுவனங்கள் ஆகியவற்றின் செல்வாக்கு வளர்ந்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் சிங் சபாங்கிற ஒரு அமைப்பு வந்து அமிர்தசரஸில் நிறுவப்பட்டது. சிங் சபா எங்கே அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா அமிர்தசரஸில் அமைச்சிருக்காங்க. சீக்கிய மதத்தோட புனிதத்தை மீட்டெடுக்கிறது தான் வந்து இந்த சிங் சபாவோட முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. சிங் சபா வந்து அகாலி இயக்கத்தோட முன்னோடி அமைப்புன்னு சொல்கிறாங்க. சிங் சபாவை அகாலி இயக்கத்தோட முன்னோடி அமைப்புன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா கல்சா கல்லூரி. ஆங்கிலேயர் ஆதரவோட அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கான கல்சா கல்லூரி உருவாக்கப்பட்டிருக்கு. சிங் சபாவும் வந்து அமிர்தசரஸில் தான், கல்சா கல்லூரியும் வந்து அமிர்தசரஸில் தான். சிங் சபாவை வந்து அகாலி இயக்கத்தோட முன்னோடியாக சொல்கிறாங்க. சீக்கிய சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களில் முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தோம்னா நிரங்காரி. நிரங்காரி நிறுவனர் யாருன்னு பார்த்தோம்னா பாபா தயாள்தாஸ். நிரங்காரிங்கிற இயக்கம் வந்து உருவமற்ற இறைவனை வழிபடணும் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா நாம்தாரி இயக்கம். நாம்தாரி இயக்கத்தோட நிறுவனர் வந்து பாபா ராம்சிங். இது வந்து சீக்கியர்களோட இன்னொரு முக்கிய சீர்திருத்த இயக்கம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இயக்கம் வந்து அவங்கள வந்து சீக்கியர்களை வந்து அவங்களுடைய அடையாளங்களை அணியறதுக்கு வந்து வற்புறுத்தியதாகவும், வாளை தவிர்த்து வாளுக்கு பதிலாக லத்தியை வச்சுக்க சொன்னதாகவும் இந்த நாம்தாரி இயக்கத்தில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து முக்கியமான பாயிண்ட்ஸாக வந்து பார்த்தோம்னாக்கா சிங் சபா ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லியிருப்பாங்க. சிங் சபா வந்து அகாலி இயக்கத்தோட முன்னோடியாக சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீக்கியர்களுக்காக உருவாக்கப்பட்ட கல்லூரி தான் வந்து கல்சா கல்லூரி. இந்த கல்சா கல்லூரி, சிங் சபா ரெண்டுமே பார்த்தோம்னா அமிர்தசரஸில் உருவாக்கியிருப்பாங்க. இந்த சிங் சபாவோட முக்கிய நோக்கம் என்னென்னு பார்த்தோம்னா சீக்கியர்களோட புனிதத்தை மீட்டெடுக்கிறது தான் வந்து இந்த சிங் சபாவோட முக்கிய நோக்கமாக இருந்ததாகவும், சிங் சபா வந்து அகாலி இயக்கத்தோட முன்னோடியாகவும் சொல்லியிருப்பாங்க.